சந்தோஷம், கரெக்டா? ஓகே, சரி. கிறிஸ்மஸ்னாலே எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு ஸ்டார், ஒரு CHRISTMAS ட்ரீ, ஒரு குடில், இது மூன்றுமே வந்து காலங்காலமாக பழகிட்டு வராங்க. அதில் ஒன்றை பற்றி தான் நான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். அந்த குடில் வைப்பாங்க. அந்த குடிலுக்கு என்ன அர்த்தம்னா, ஆண்டவர் மாட்டு தொழுவத்தில் பிறந்தார். நிறைய இடத்துக்கு போனாங்க, அவங்களுக்கு இடமே கிடைக்கல. ஆனால் அவர் யாரு? ராஜாதி ராஜா. ஒரு ராஜா எங்கே பிறப்பாங்க? எங்கே பிறப்பாங்க ஒரு ராஜா? கொஸ்டின் கேட்பேன்னா நல்லா கவனிச்சிங்கன்னா நீங்கள் கொஸ்டின் கேட்பேன். ஆ ஆ பங்களாவில் பிறப்பாங்க, பெரிய பெரிய பேலஸ்லலாம் பிறப்பாங்கல்ல. ஆ ஹாஸ்பிட்டலில் தான் பிறப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் பிறந்துட்டு எல்லாரும் தான் ஹாஸ்பிட்டலில் பிறப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் பிறந்துட்டு எங்கே வந்து வைப்பாங்க? வீட்டில் தானே வைப்பாங்க. அந்த வீடு எப்படி இருக்கும்? ராஜா வீடெலாம் பங்களா டைப்பில் இருக்குமா? ஆ, நல்ல புத்திசாலியான பிள்ளைங்க. ஆ, நம்ம பிள்ளைங்கள. ஓகே. அப்போ ஆனால் ஆண்டவருக்கு எந்த இடம் கிடச்சிதான்? மாட்டு தொழுவத்தில் தான் இடம் கிடச்சிது. எதனால் அப்படின்னா, அவர் தாழ்மை உள்ளவர். ஆமேன். அவர் எவ்வளோ தாழ்த்தினாரு பாருங்க. அவர் ராஜாவா இருக்கிறவர், ஆனால் தன்னையே தாழ்த்தி மாட்டு தொழுவத்தில் வந்து அவர் பிறந்தாரு. இதுல இன்னொரு பியூட்டிஃபுல்லான Message என்னன்னா, அந்த குழந்தை பிறந்த உடனே நம்மெல்லாம் அந்த துணியில நல்லா சுற்றி ரேப் பண்ணி அந்த குளிர் காலத்தில் பிறந்திருக்கு. எங்கே போய் வைப்போம் அந்த குழந்தைய? எங்கே போய் வைப்போம் அந்த குழந்தைய? நல்லா சுற்றி தொட்டியில். Very good. அந்த தொட்டி நம்ம பார்த்து பார்த்து நம்ம எடுப்போம். அந்த புடவைய நல்ல வாயில் புடவையா இருக்கணும் அப்படின்னு நல்ல புடவையில என்ன பண்ணுவோம், போட்டு அந்த குழந்தைய நம்ம போடுவோம். சில பேர் தொட்டில் வாங்கி அதில் வந்து அந்த குழந்தைய போட்டு அந்த தொட்டில் விழான்னு கொண்டாடுவாங்க. ஆமாம் தானே? ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது வசனம் எப்படியாய் சொல்லுகிறது, அவள் தன் முதற் பேரான குமாரனை பெற்று குமாரனை பெற்று சத்திரத்தில் அவளுக்கு இடமில்லாதிருந்தபடியினால் பிள்ளையில் துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள். அந்த முன்னணைன்னா இங்கிலீஷில் மேஞ்சர் அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த முன்னணை எப்படி இருந்ததுன்னு நேற்று தான் எனக்கே தெரிய வந்தது. அந்த பிக்சரை காட்டுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ ஆவிக்குரிய தோழிகளில் போட்டிருக்கேன், கொஞ்சம் எல்லார்ட்டையும் காட்டலாம். அந்த முன்னணை எப்படி இருந்தது நல்லா பாருங்க, அந்த முன்னணை எப்படி இருந்தது, அதில் தான் அந்த குழந்தைய வந்து வச்சிருக்காங்க. அந்த முன்னணையில் அந்த குழந்தைய வந்து போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா அது எப்படி இருக்குன்னு? ஓகே, எல்லாம் பார்த்தாச்சா? இப்போ நல்லா கவனிங்க. அந்த காலத்தில் இதுக்கு இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா, ஆட்டு ஆட்டுக்குட்டியை பலியிடுறதுக்காக யூஸ் பண்ண ஒரு இடம். ஆட்டுக்குட்டியை வந்து நம்ம அவங்க பலியிடணும்னா இந்த முன்னணையில தான் வச்சு பலியிடுவாங்களாம். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்ததே பலியாக தான். ஆமென். இந்த உலகத்துக்கு வந்ததே பலியாக. எதற்காக? உங்களுடைய பாவத்திற்காகவும் என்னுடைய பாவத்திற்காகவும் ஆண்டவர் பெரிய ஸ்தானத்தை விட்டு இறங்கி தாழ்மையாய் வந்து நம்மளோட பாவத்திற்காக, மற்றவங்க பாவம் செஞ்ச குற்றத்தையே நம்ம என்ன பண்ண மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம். ஆமாவா இல்லையா? தான் செஞ்ச குற்றத்தையே ஏத்துக்க மாட்டோம். என் பையன்கிட்ட கேட்டா யார் அதை பண்ணான்னு கேட்டா அக்கா தான் பண்ணா, தண்ணி யார் கொட்டினா அக்கா தான் கொட்டினா. இந்த வயசுல அவனால என்ன பண்ண முடியல, அதை ஏத்துக்க முடியல. தான் செஞ்ச தப்பையே தன்னால ஏத்துக்க முடியாத காலகட்டத்தில் இருக்கும். மற்றவங்க செஞ்ச தப்பை நம்ம ஏத்துப்போமா? ஏத்துக்க மாட்டோம், சான்ஸே இல்லை. ஆனால் ஆண்டவர் பாருங்க, எவ்வளோ நல்ல கடவுளை நம்ம வர்ஷிப் பண்றோம், எவ்வளோ நல்ல ஒரு கடவுள் உங்க பாவத்திற்காக என் பாவத்திற்காக அவர் அவரையோட இடத்த விட்டு இறங்கி வந்து பலியாகிறதுக்காக அவர் பிறந்ததே மரிக்க தான். நம்மளுக்கெல்லாம் நேச்சுரல் டெத்து, ஒரு குறிப்பிட்ட வயசுல தானா நம்ம எல்லாரும் மரிக்க தான் போகிறோம். ஆனால் ஆண்டு பாருங்க, மரிக்க தான் வந்தாரே. யாராவது அப்படி வருவாங்களா? அதான் உண்மையான தெய்வம். ஆமென். நம்ம பாவத்திற்காக சிலுவையில் தொங்கி ரத்தம் சிந்தி அவ்வளோ பாடுபட்டு ஒரு குற்றம் கூட செய்யலை, ஒரு குற்றம் கூட செய்யாதவர் நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து. அப்படிப்பட்டவர் பலியானார். ஆமென். அதுக்கு இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லிங்க் இருக்கு. மொத மொத ஆண்டவர் பிறப்ப தேவ தூதர்கள் போய் மேய்ப்பர் இடத்துல சொன்னாங்க. என் வீட்டுக்காரர் கூட பேசும்போது சொன்னாங்க, மேய்ப்பர் இடத்துல போய் சொல்லும் போது அவங்க பயந்தாங்க. அப்போ மேய்ப்பர் இடத்துல ஏஞ்சல்ஸ்லாம் வந்து தேவதூதர்லாம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் போங்க, அந்த குழந்தை வந்து துணிகளில் சுற்றி முன்னணியில் இருக்கிறதே காண்பீர்கள், அதுதான் உங்களுக்கு அடையாளம்னு தேவதூதர் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன் அங்கே சொன்னாங்கன்னா, ஏன்னா மேய்ப்பர்களுக்கு நல்லா தெரியும் முன்னைனா முன்னணைனா என்ன. ஏன்னா அங்கே தான் என்ன பலியிடுவாங்க, ஆடை பலியிடுவாங்க. அப்போ யாருக்கு நல்லா தெரியும்? யா மேய்ப்பருக்கு மேய்ப்பர்களுக்கு நல்லா தெரியும், இந்த இடத்துல தான் ஆடை பலியிடுவாங்க. அப்ப அந்த இடத்துல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ பிறந்த குழந்தைய அங்க மேலே வச்சிருந்தாங்க. ஆமென். எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? அப்ப ஆண்டவரை நம்ம உண்மையா நம்ம நேசிக்கணும். ஆமென். நம்மளுக்காக இப்ப சாட்சியெல்லாம் கேட்டீங்க, எவ்வளோ அற்புதமா ஆண்டவர் நம்மளுக்காக இன்ன வரைக்கும் அவர் மரிச்சாலும் அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்துட்டார். அதனால தான் நாங்கள் எந்த ஒரு ஃபோட்டோ படம் எங்கேயுமே வைக்கல பாருங்க. ஏன்? இறந்தவங்களுக்கு தானே ஃபோட்டோ, இறந்தவங்களுக்கு தானே மாலை. ஆமாவா இல்லையா? அவர் தான் உயிரோடு இருக்காரு, அவர் தான் உயிரோடு இருக்காரு. அப்போ உயிரோடு இருக்கிறவருக்கு எதுக்கு ஃபோட்டோ, எதுக்கு மாலை? ஏன்னா அவர் நம்ம கூட இருக்காரு. அப்பான்னு கூப்பிட்டா நம்ம பக்கத்துல வந்து நின்றுவார். ஆமென். ஒண்ணுமே வேண்டாம். அவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், அவரை நம்பணுங்க. அவரை நம்பினா போதும், அவர் நமக்காக யாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு நீங்க ஜெபிச்சு பாருங்க, நம்பிக்கையோடு நீங்க அவர்கிட்ட கேட்டு பாருங்க. உங்களை தான் நான் நம்புறேன் ஆண்டவரே, எனக்காக இதை செய்யுங்கன்னு விடாம கேட்டுட்டே இருங்க. கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார். அடுத்த CHRISTMAS PROGRAM இல் நான் சாட்சி சொல்லணும் ஆண்டவரே அப்படின்னு இன்னைக்கு நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக அடுத்த CHRISTMAS PROGRAM இல் அநேகர் இங்கே நின்று சாட்சி சொல்கிறத நாங்கள் யாவரும் கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென். Thank you. God bless you.